DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதற்கு இந்தியா மறுப்பு. வர்த்தகம் குறித்து இருதரப்பு பேச்சு நடைபெறவில்லை என வெளியுறவுத்துறை அமைச்சகம் மறுப்பு. பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களுடன் விமானம் அனுப்பப்படவில்லை, சீனா திட்டவட்ட மறுப்பு. அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள இடங்களுக்கு புதிய பெயர்களை அறிவிக்கும் சீனாவின் நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது என நிராகரித்தது இந்தியா. கனடாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்த் பதவியேற்பு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வாழ்த்து. மிகப்பெரிய அளவில் போர் கைதிகளை விடுவிக்க ரஷ்யா உக்ரைன் நாடுகள் சம்மதம். 3 ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற முதல் அமைதி பேச்சுவார்த்தையில் முடிவு. பலுசிஸ்தான் இனிமேல் பாகிஸ்தானுக்கு சொந்தமில்லை. மனித உரிமை மீறல் வன்முறை காரணமாக விடுதலை பெற்றுள்ளதாக கிளர்ச்சிப்படை அறிவிப்பு. ஹமாஸ் பிடியில் இருந்த கடைசி அமெரிக்க பிணை கைதியான எடன் அலெக்சாண்டர் விடுவிப்பு உறுதிப்படுத்தியது இஸ்ரேல் ராணுவம். காசா மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை 80ஆக உயர்வு. ஹமாஸை முழுமையாக ஒழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் அறிவிப்பு. சவுதி பட்டத்து இளவரசரை சந்தித்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேல் ஹமாஸ் போர், ஈரான் விவகாரம் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை. டைபிரேக்கர் முறையில் சாம்பியன் பட்டம் வென்றார் இந்திய கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான மோதலை தடுத்து நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது.
கடந்த 9ஆம் தேதி அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது வர்த்தகம் தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிய பிறகு அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மே 8 மற்றும் 10ஆம் தேதி வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடனும் மே 10ஆம் தேதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடனும் பேசிய போதும் வர்த்தகம் பற்றி எதுவும் பேசப்படவில்லை என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களுடன் விமானம் எதையும் அனுப்பவில்லை என சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ளது.
நட்பு நாடு என்ற அடிப்படையில் சீனாவிலிருந்து பெருமளவில் ஆயுதங்களை பாகிஸ்தான் கொள்முதல் செய்து வருகிறது. அந்த வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 81% ஆயுதங்களை பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கியுள்ளது. சீனாவின் தயாரிப்பான ஜெட் போர் விமானங்கள் மற்றும் ரேடார்கள் மூலம் இந்திய எல்லைப் பகுதியின் சில இடங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ள சூழலில் ஆயுதங்கள் மற்றும் இராணுவத்திற்கு தேவையான பொருட்களுடன் சரக்கு விமானம் ஒன்று சீனாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு சென்றதாக இணையதளங்களில் செய்தி வெளியாகின.
ஆனால் இதனை சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது வதந்தி, முற்றிலும் தவறானது என்று விளக்கம் அளித்துள்ள சீனா, தவறான தகவல்களை வெளியிடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது.
அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள இடங்களுக்கு புதிய பெயர்களை அறிவிக்கும் சீனாவின் நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்தியா நிராகரித்துள்ளது.
இந்தியா சீனா இடையே பல ஆண்டுகளாக எல்லை பிரச்சினை நிலவி வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள 30 இடங்களுக்கு தன் மொழியில் பெயர்களை சூட்டியது சீனா. அருணாச்சல பிரதேசத்தை ஜாங்னான் என்று பெயரிட்டு சீனா அழைத்து வருகிறது. அங்குள்ள 6 இடங்களுக்கு 2017இல் புதிய பெயரை சூட்டியது. அதனைத் தொடர்ந்து 2021இல் 15 இடங்கள், 2023இல் 11 இடங்களுக்கு புதிய பெயர் சூட்டியது. தற்போது மீண்டும் அருணாச்சல பிரதேசத்தில் பல இடங்களின் பெயரை மாற்ற சீனா முயற்சித்து வருகிறது. இந்நிலையில் அருணாச்சல பிரதேசத்தில் பல இடங்களின் பெயரை மாற்ற சீனா மேற்கொண்ட முயற்சியை வெளியுறவுத்துறை அமைச்சகம் நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களுக்கு பெயரிட சீனா தொடர்ந்து வீண் மற்றும் அபத்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதை தாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறியுள்ளார். அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதியாக இருந்து வருவதாக கூறியுள்ள ரந்தீர் ஜெய்ஸ்வால், பெயரை மாற்றினாலும் உண்மையான யதார்த்தத்தை சீனா மாற்ற முடியாது என்றார்.
கனடா பிரதமர் மார்க் கார்னே தலைமையிலான புதிய அமைச்சரவையில் இந்திய வம்சாவளி பெண்மணி அனிதா ஆனந்த் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
சக்தி வாய்ந்த இந்த பதவியை ஏற்கும் அனிதா ஆனந்த் இந்தியாவுடன் கிட்டத்தட்ட முறிந்த உறவை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர அந்நாட்டின் வர்த்தக அமைச்சராக மனிந்தர் சித்து நியமிக்கப்பட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு இணையாக இந்திய வம்சாவளியினர் ரூபி சகோதா, ரன்தீப் சரா ஆகிய இருவரும் வெளியுறவுத்துறை செயலாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். கனடாவில் அண்மையில் நடந்து முடிந்த தேர்தலில் லிபரல் கட்சிக்கு வெற்றியை ஈட்டுக் கொடுத்து முத்திரை பதித்துள்ள மார்க் கார்னி சிக்கன நடவடிக்கையாக தமது அமைச்சரவை எண்ணிக்கையை 39இலிருந்து 28ஆக குறைத்துள்ளார். இதனிடையே கனடா வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள இந்திய வம்சாவளி பெண்மணி அனிதா ஆனந்திற்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஜின்ஹா நியூஸ், TRT world ஆகிய நிறுவனங்களின் எக்ஸ் வலைதள பதிவுகளை மத்திய அரசு முடக்கியுள்ளது.
பாகிஸ்தானின் உண்மைக்கு புறம்பான தகவல்களை இந்தியாவில் பரப்பியதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஜினுவா நியூஸ் என்பது சீன அரசின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமாகும். TRT world துருக்கி நாட்டின் செய்தி நிறுவனமாகும்.
காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் பிடியில் இருந்த அமெரிக்காவின் கடைசி பிணை கைதி எடன் அலெக்சாண்டர் பத்திரமாக விடுவிக்கப்பட்டார்.
இதனை இஸ்ரேல் ராணுவம் உறுதி செய்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா என இரட்டை குடியுரிமை பெற்றுள்ள 21 வயது எடன் அலெக்சாண்டர் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி காசா எல்லையில் ஒரு உயரடுக்கு இஸ்ரேலிய காலாட் படைப்பிரிவில் பணியாற்றிய போது ஹமாஸ் அமைப்பினரால் சிறைப்பிடிக்கப்பட்டார். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் ஏற்பாட்டில் விடுவிக்கப்பட்ட எடன் அலெக்சாண்டர் ஹமாஸ் உறுப்பினர்கள் மற்றும் செஞ்சிலுவை சங்க அதிகாரியுடன் இருக்கும் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட சுமார் 250க்கும் மேற்பட்டோர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அரபு வளைகுடா நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சூழலில் ஹமாஸ் அமைப்பினரின் இந்த நல்லெண்ண நடவடிக்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.
காசா மீதான இஸ்ரேலின் தொடர் வான்வழி தாக்குதல்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 80ஆக அதிகரித்துள்ளது.
காசாவின் பல்வேறு பகுதிகளின் மீது இஸ்ரேல் ராணுவம் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதில் குழந்தைகள் உட்பட 80 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தொடர் தாக்குதல்களினால் கான் யூனுஸ் பகுதியில் மட்டும் 10 பேர் கொல்லப்பட்டனர். ஜவாலியா பகுதியில் இஸ்ரேலின் தாக்குதலில் இடிந்த வீடுகளின் இடிபாடுகளுக்குள் சிக்கி பலியான குழந்தைகளின் உடல்களை மீட்பு படையினர் மீட்டு வருகின்றனர். இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரிக்கும் என்றும் ஹமாஸ் அமைப்பை முழுமையாக ஒழிக்கும் வரை தாக்குதல்கள் தொடரும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவித்துள்ளார். மேலும் காசாவினுள் உணவுப் பொருட்கள், மருத்துவ தேவைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் நுழைவதை இஸ்ரேல் முடக்கியுள்ளது.
காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 20 பேர் கொல்லப்பட்டனர்.
காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 20 பேர் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் படுகாயம் அடைந்தவர்கள் வடக்கு காசாவில் உள்ள இந்தோனேஷியன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாகவும் அவர்களை மீட்கும் பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் கடந்த 2023 அக்டோபர் முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் பாலஸ்தீனத்தில் மொத்த உயிரிழப்பின் எண்ணிக்கை 53,000 கடந்துள்ளது.
ஏமனில் உள்ள 2 துறைமுகங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹவுதி குழு தலைவரை கொல்லும் வரை ஓயப் போவதில்லை என இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் ஏமனில் உள்ள 2 துறைமுகங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
தாக்குதல் நடத்தப்பட்ட ஹூதைதா மற்றும் சாலிஃப் ஆகிய இரண்டு துறைமுகங்களும் ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ளது. இவற்றை ஆயுதங்கள் பரிமாற்றம் செய்வதற்கும் மற்றும் ஏவுகணை ஏவுதளமாக ஹவுதி பயன்படுத்தி வருவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஆகியோர் அளித்த பேட்டியில் ஹவுதிகளுக்கு எதிரான இந்த நடவடிக்கை தொடரும் என்றும் அந்த குழுவின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதியை கொல்லும் வரை ஓயப்போவதில்லை என்றும் தெரிவித்தனர். ரஷ்யாவும் உக்ரைனும் தங்களிடம் உள்ள போர் பிணை கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளன.
ரஷ்யா யுக்ரைன் இடையேயான அமைதி பேச்சுவார்த்தை துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற்றது. யுக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவித்திருந்த ரஷ்ய அதிபர் புதின் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை. அவரது ஆலோசகர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமையிலான குழுவே பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டது. இதேபோல் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு பதிலாக பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டம் உமரோவ் தலைமையிலான குழுவே பங்கேற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய யுக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சர் உமரோவ், இரு நாடுகளும் 1000 போர் பிணைய கைதிகளை பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டதாக கூறினார். இதற்கிடையில் அல்பேனியாவில் நடைபெற்ற ஐரோப்பிய தலைவர்களின் கூட்டத்தில் உரையாற்றிய யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் நிறைவேறவில்லை என்றால் ரஷ்யா மீது பொருளாதார தடை ஆகியவற்றை விதித்து அழுத்தம் தர வேண்டும் என்று தெரிவித்தார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கத்தார் பயணத்தின் போது $200 பில்லியன் மதிப்பிலான 160 ஜெட் விமானங்கள் வாங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
வளைகுடா நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு சவுதி அரேபியாவில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சவுதி மன்னர் குடும்பத்தின் சார்பில் பாரம்பரிய வாவெண்டர் என்ற கம்பள வரவேற்பு டிரம்புக்கு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் போது சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து ட்ரம்ப் முக்கிய ஆலோசனை நடத்தினார். அப்போது இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நீடித்து வரும் போர், ஈரான் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இது தவிர அமெரிக்கா சவுதி அரேபியா இடையே நுண்ணறிவு, எரிசக்தி உற்பத்தி மற்றும் சுகாதார பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகள் தொடர்பாக புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இது தவிர 142 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஆயுத ஒப்பந்தமும் கையெழுத்தானது. முன்னதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பங்கேற்ற ரியாத் முதலீட்டாளர் கூட்டத்தில் Black Rock, IBM, Qualcomm, Alphabet உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் பங்கேற்றனர். இரண்டாவது முறையாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சவுதி அரேபியாவில் மேற்கொண்டுள்ள முதல் பயணம் இதுவாகும். சவுதி அரேபியாவுடன் சுமார் $600 பில்லியன் அளவிலான வர்த்தக ஒப்பந்தத்தை அவர் மேற்கொண்டார். பின்னர் கத்தார் வந்தடைந்த அதிபர் ட்ரம்ப் முன்னிலையில் கத்தார் ஏர்வேஸ் மற்றும் போயிங் நிறுவனத்தினிடையே சுமார் $200 பில்லியன் மதிப்பிலான 160 ஜெட் விமானங்கள் வாங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிபர் ட்ரம்ப் இந்த ஒப்பந்தம் ஒரு சாதனை என்று தெரிவித்தார். மேலும் வரும் தலைமுறைகளுக்கு இந்த ஒப்பந்தம் நீடித்த பொருளாதார உறவுகளை உருவாக்கும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார். அமெரிக்கா ஐக்கிய அரபு அமீரகம் இடையிலான உயர்மட்ட பேச்சுவார்த்தையில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கலந்து கொண்டார். 3 நாள் அரசுமுறை பயணமாக வளைகுடா நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிபர் ட்ரம்ப் அபுதாபி வந்தடைந்தார். அவரை ஐக்கிய அரபு அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் வரவேற்றார். தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களும் உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது வளைகுடா நாடுகளுடன் மொத்தம் $200 பில்லியன் அதிகமான ஒப்பந்தங்களில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இதில் போயிங் விமானம் உற்பத்தி, செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பு ஆகியவற்றை நிறுவ இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க வர்த்தகத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் அபுதாபியில் ஒரு புதிய 5 ஜிகாவாட் செயற்கை நுண்ணறிவு மையத்தை அதிபர் ட்ரம்ப் திறந்து வைத்தார்.
சிரியாவில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பஷர் அல் அசாதின் ஆட்சியின் போது அந்நாடு மீது விதிக்கப்பட்ட தடைகளை நீக்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
போரினால் பாதிக்கப்பட்ட சிரியாவில் அமைதி திரும்ப இந்த நடவடிக்கை ஒரு புதிய வாய்ப்பாக அமைந்துள்ளது என்று வர்ணித்த ட்ரம்ப் இது முன்னேற்றத்தின் முதல் படி என்று குறிப்பிட்டார். ட்ரம்ப் வெளியிட்ட இந்த அறிவிப்பு சர்வதேச அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.
பலுசிஸ்தானில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் நடத்தப்பட்ட 70க்கும் மேற்பட்ட தாக்குதல் சம்பவங்களுக்கு அங்கு இயங்கி வரும் பலூச் விடுதலை ராணுவம் என்ற அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது.
இது தொடர்பாக இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் உலகளாவிய பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் நாடு பாகிஸ்தான் என்று குற்றம் சாட்டியுள்ளது. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் ISIS உள்ளிட்ட பயங்கரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளித்து வருவதாகவும் தங்கள் பகுதி பல ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் பலூச் விடுதலை ராணுவம் தெரிவித்துள்ளது.
பலுசிஸ்தான் இனிமேல் பாகிஸ்தானுக்கு சொந்தமில்லை என பலுசிஸ்தான் கிளர்ச்சி படையினர் அறிவித்துள்ளனர்.
தங்களுக்கு இந்தியா உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் உதவி செய்ய வேண்டும் என்றும் கிளர்ச்சி படையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாகிஸ்தானின் தென்மேற்கு பிராந்தியமான பலூசிஸ்தானை தனி நாடாக அறிவிக்க கோரி நீண்ட காலமாக போராட்டம் நடக்கிறது. இப்பகுதி மக்கள் மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் மனித உரிமை மீறல், வன்முறை மற்றும் மாயமாகும் அப்பாவி மக்கள் காரணமாக பாகிஸ்தானிலிருந்து பலூசிஸ்தான் விடுதலை பெற்றுள்ளதாக பலூசிஸ்தான்களின் பிரதிநிதியான மிர் யார் பலோச் என்பவர் அறிவித்துள்ளார்.
அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்கா ஈரான் இடையே மஸ்கட்டில் நடைபெற்ற 4வது சுற்று பேச்சுவார்த்தை நிறைவடைந்தது.
அந்நாட்டின் தலைநகர் ஓமனில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் மீண்டும் சந்தித்து ஆக்கப்பூர்வமாக விவாதிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை ஊக்கமளிப்பதாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மகிழ்ச்சி தெரிவித்தார். அதே நேரம் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி இந்த பேச்சுவார்த்தை கடினமாக இருந்த போதிலும் பயனுள்ளதாக அமைந்தது என்று குறிப்பிட்டார். அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுக்க ஈரான் தனது யுரேனியம் செறிவூட்டலை கைவிடும்படி அமெரிக்கா வலியுறுத்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவில் மருந்து மற்றும் மருந்து பொருட்களின் விலைகளை அதிரடியாக குறைத்து அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
வாஷிங்டன் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், அமெரிக்கர்களின் நலன் கருதி மலிவு விலை மருந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என்றார். வளர்ந்த நாடுகளில் விற்பனை செய்யும் அதே விலையில் அமெரிக்காவிலும் மலிவு விலையில் மருந்துகளை விற்பனை செய்ய வேண்டும் என்று மருந்து உற்பத்தியாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மருந்து விலைகளை உயர்த்தி விற்பனை செய்வது தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்தார். முன்னதாக அமெரிக்காவின் முன்னணி மருந்து உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் ட்ரம்ப் முக்கிய ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனைக்கு பிறகு உருவாக்கப்பட்ட மலிவு விலை மருந்து விநியோக திட்டம் தொடர்பான நிர்வாக ஒப்பந்தத்தில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். அமெரிக்காவில் 30% முதல் 80% வரை மருந்து விலை குறையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ற பெயரில் எஃகு மற்றும் அலுமினியம் மீதான அமெரிக்க வரிகளுக்கு எதிராக உலக வர்த்தக அமைப்பின் விதிமுறைகளின் கீழ் பதிலடி வரிகளை விதிக்க இந்தியா முடிவு செய்திருக்கிறது.
$7.6 பில்லியன் மதிப்பிலான இந்திய பொருட்களை அமெரிக்கா இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. இதன்படி இந்திய பொருட்கள் மீதான வரி வசூல் $1.91 பில்லியன் இருக்கும் என்று உலக வர்த்தக மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரிகளுக்கு சமமான தொகை வசூலிக்கப்படும் என்று அறிவித்துள்ள இந்தியா, உலக வர்த்தக அமைப்பின் பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் கீழ் அந்நாட்டின் வரி விதிப்பு தொடர்பாக ஆலோசனை நடத்த கோரியிருந்தது. அதே நேரம் இந்த வரி விதிப்பு தேசிய பாதுகாப்பு அடிப்படையில் உருவாக்கப்பட்டது என்றும் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக கருதக்கூடாது என்றும் உலகளாவிய வர்த்தக அமைப்பிடம் அமெரிக்கா விளக்கம் அளித்துள்ளது.
பிரிட்டனில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு அந்நாட்டில் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் வசித்தால் போதும் என்ற நடைமுறை மாற்றப்பட்டு 10 ஆண்டுகள் வரை வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்த அறிவிப்பை லண்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வெளியிட்டார். பிரிட்டனில் மிகவும் குறைவான மக்களே வலுவான பொருளாதார பங்களிப்பை செய்வதாக சுட்டிக்காட்டிய கெய்ர் ஸ்டார்மர் தேசிய நலன் கருதி முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்தார்.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு விதிக்கப்பட்ட தடையை விலக்க கோரி அக்கட்சி விடுத்த கோரிக்கையை அந்நாட்டு தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைத்துள்ளது.
அண்டை நாடான பங்களாதேஷில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஏற்பட்ட மக்கள் புரட்சியை தொடர்ந்து ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்த சூழலில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு தடை விதித்து அந்நாட்டின் புதிய பிரதமர் முகமது யூனுஸ் அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடவடிக்கை எடுத்தது. இந்த தடையை விலக்கிக் கொள்ளும்படி வலியுறுத்திய ஷேக் ஹசீனா தமது அவாமி லீக் கட்சியை பங்களாதேஷில் ஒரு அரசியல் கட்சியாக மீண்டும் பதிவு செய்ய வேண்டும் என்று அந்நாட்டின் தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்தார். இதனை பரிசீலித்த பங்களாதேஷ் தேர்தல் ஆணையத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் ஷேக் ஹசீனாவின் மனு தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
உலகின் மிகப்பெரிய கோழி ஏற்றுமதியாளரான பிரேசிலில் அதிக நோய் கிருமிகள் கொண்ட H5N1 என்ற பறவை காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரேசிலின் தெற்கு பகுதியில் உள்ள ரியோ கிராண்டே டோசுல் மாநிலத்தின் மாண்டினீக்ரோ நகரில் இந்த பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக அந்நாட்டு விவசாய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. H5N1 பறவை காய்ச்சல் பரவல் காரணமாக ஏற்கனவே 17,000 பண்ணை கோழிகள் நேரடியாக நோயாலும் அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொல்லப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரேசிலின் வேளாண் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சீனா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட நாடுகள் பிரேசிலில் இருந்து கோழி இறக்குமதியை 60 நாட்களுக்கு தடை செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் அண்டை நாடான அர்ஜென்டினாவும் பறவை காய்ச்சலில் இருந்து விடுபடும் வரை அனைத்து பிரேசிலிய கோழி பொருட்களின் இறக்குமதியையும் நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. செஸ் விளையாட்டுப் போட்டிக்கு ஆப்கானிஸ்தான் அரசு தடை விதித்துள்ளது.
காபூலில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்நாட்டின் விளையாட்டு இயக்குநரக செய்தி தொடர்பாளர் அடல் மஷ்வானி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இஸ்லாமிய ஷரியாவின் கீழ் செஸ் விளையாட்டு சூதாட்டத்தின் ஒரு வழிமுறையாக கருதப்படும் என்று கூறிய அவர், நாட்டின் நன்மையை கருதியும் தீமையை தடுப்பதற்கான சட்டத்தின்படியும் தடை செய்யப்பட்டுள்ளது என்றார். மத ரீதியிலான ஆட்சேபனைகள் உள்ள நிலையில் அது தீர்க்கப்படும் வரை ஆப்கானிஸ்தானில் இந்த விளையாட்டு நிறுத்தி வைக்கப்படும் என்று அடல் மஷ்வானி தெரிவித்தார்.
இந்தோனேஷியாவில் காலாவதியான ராணுவ வெடிபொருட்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நிகழ்ந்த வெடி விபத்தில் 13 பேர் உயிரிழந்தனர்.
இந்த விபத்து மேற்கு ஜாவாவில் நிகழ்ந்தது. பலியானவர்களில் 9 பேர் பொதுமக்கள் என்றும் 4 பேர் ராணுவ வீரர்கள் என்றும் இந்தோனேஷிய ராணுவ செய்தி தொடர்பாளர் கிறிஸ்டோமி தெரிவித்தார். வெடிமருந்துகள் மற்றும் வெடிகுண்டுகளை அதிகாரிகள் அப்புறப்படுத்தும் பணியின் நிறைவு கட்டத்தில் இருந்தபோது எதிர்பாராத விதமாக இந்த வெடி விபத்து நிகழ்ந்ததாக ராணுவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷிய ராணுவத்தின் காலாவதி வெடிமருந்துகளை அகற்றும் போது ஒரே ஆண்டில் நிகழ்ந்த இரண்டாவது வெடி விபத்து இதுவாகும்.
மெக்சிகோவில் நிகழ்ந்த வாகன விபத்தில் 21 பேர் உயிரிழந்தனர்.
மெக்சிகோவின் ஓக்சாகா மற்றும் பியூப்லா மாநிலங்களை இணைக்கும் நெடுஞ்சாலையில் ஒரு சிமெண்ட் லாரி மற்றொரு வாகனத்தை முந்திச் செல்ல முயன்றபோது எதிர்பாதையில் வந்த பேருந்து மற்றும் வேன் மீது அடுத்தடுத்து மோதியது. இந்த விபத்தில் லாரி திடீரென தீப்பிடித்தது. இந்த தீ மற்ற வாகனங்களுக்கும் பரவியது. இதில் 21 பேர் பலியானதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் போக்குவரத்தை சீர் செய்தும் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர்.
புத்த மத திருவிழாக்களில் மிகவும் முக்கியமான விசாக் திருவிழா இலங்கையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
கௌதம புத்தரின் பிறப்பு, ஞானம் மற்றும் மறைவை நினைவுகூரும் வகையில் இந்த திருவிழா ஆண்டுதோறும் மே மாதம் கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு திருவிழாவை இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க தொடங்கி வைத்தார். மலை நகரமான நுவரெலியாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி விஷாக் திருவிழாவை உற்சாகமாக கொண்டாடினர்.
புத்தரின் வாழ்க்கையை நினைவுகூரும் வகையில் பல்வேறு காட்சிகள் வண்ணமயமான விளக்குகள் மூலம் சித்தரிக்கப்பட்டன. கோவில்கள், வீதிகள் மற்றும் வீடுகளும் வண்ண ஒளியில் மிளிர்கின்றன.
அல்பேனியாவின் டிரானாவில் நடந்த ஐரோப்பிய அரசியல் சமூக தலைவர்களின் உச்சி மாநாட்டின் தொடக்க விழாவில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வீடியோ தலைவர்கள் அனைவரையும் கவர்ந்துள்ளது. ஐரோப்பிய அரசியல் சமூக தலைவர்களின் உச்சி மாநாடு அல்பேனியாவில் தொடங்கியது. இந்த மாநாட்டில் உக்ரைனில் போர் நிறுத்தம், ஐரோப்பிய ஒன்றிய விரிவாக்கம் ஆகியவை விவாதிக்கப்பட உள்ளன. இந்த மாநாட்டின் தொடக்க விழாவில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வீடியோ கிளப்பில் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான், துருக்கிய ஜனாதிபதி தயிப் எர்டோகன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான்டேர் லேன் உள்ளிட்ட ஐரோப்பிய தலைவர்கள் குழந்தைகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். இந்த வீடியோ தலைவர்களிடமிருந்து பலத்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வீடியோவில் அல்பேனியாவிற்கு வருக என்று தங்கள் தாய்மொழிகளில் குழந்தைகள் போல சித்தரிக்கப்பட்டுள்ள தலைவர்கள் கூறுவது போல உருவாக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி அறிவித்துள்ளார்.
தனது 14 ஆண்டுகால டெஸ்ட் பயணம் முடிவுக்கு வருவதாக விராட் கோலி உருக்கத்துடன் பதிவிட்டிருக்கிறார். அவரது பதிவில் டெஸ்ட் போட்டிகள் தனக்கு பல்வேறு பாடங்களை கற்றுத்தந்ததாகவும் தனது டெஸ்ட் போட்டிகளை புன்னகையுடன் திரும்பி பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். கடினமான முடிவாக இருந்தாலும் இதுவே மிகச் சரியான முடிவு என்று தனக்கு தோன்றுவதாகவும் விராட் கோலி தனது பதிவில் தெரிவித்துள்ளார். 36 வயதான விராட் கோலி கடந்த T20 cricket போட்டிகளிலிருந்தும் ஓய்வு பெற்றார். விரைவில் 10,000 ரன்களை கடந்து சாதனை படைப்பார் என்று ரசிகர்கள் ஆவலோடு காத்திருந்த நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வை அறிவித்திருப்பது கோலியின் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தோஹா டைமண்ட் லீக் ஆண்கள் ஈட்டி எறிதல் போட்டியில் 2 முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா 90.23 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து புதிய சாதனை படைத்துள்ளார். Grand master Praggnanandhaa super bet chess classic போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார்.
ருமேனியாவின் புக்கரெஸ்டில் நடைபெற்ற போட்டியில் அலிரேசா ஃபிரூஜா மற்றும் மேக்சிம் வச்சியர் லக்ரேவ் ஆகியோருடனான டை பிரேக்கிற்கு பிறகு அவர் வெற்றி பெற்றார். முதல் மற்றும் இரண்டாவது டை பிரேக் ஆட்டங்கள் டிராவில் முடிந்தன. மூன்றாவது ஆட்டத்தில் பிரக்யானந்தா வச்சியர் லக்ரேவ் அணியை வென்றார். இதேபோல் உலக சாம்பியன் குகேஷ் 4 புள்ளிகளை பெற்று 9வது இடத்தை பிடித்தார்.
உலக அருங்காட்சியக தினம் ஆண்டுதோறும் மே 18ஆம் தேதி அருங்காட்சியகங்களுக்கான சர்வதேச கவுன்சிலால் கொண்டாடப்படுகிறது. சமூகத்தில் அருங்காட்சியகங்கள் வகிக்கும் முக்கியமான பங்கு, கலாச்சார செறிவூட்டல் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை என்ன தெரிஞ்சுக்க போறோம் தொகுப்புல நம்ம பார்க்க போறோம்.
வேகமாக மாறிவரும் சமூகங்களில் அருங்காட்சியகங்களின் எதிர்காலம் என்பதுதான் இந்த ஆண்டின் கருப்பொருளாக உள்ளது. அருங்காட்சியகங்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்றன. கல்வி, ஆராய்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு போன்ற பல வழிகளில் சர்வதேச அளவில் மக்கள் பயனடைகிறார்கள். நமது பாரம்பரிய கலாச்சாரத்தை அறிந்து கொள்ளவும் அருங்காட்சியகங்கள் உதவுகின்றன. அந்த வகையில் ரயில் அருங்காட்சியகம் குறித்துதான் தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம். சென்னை புறநகர் பகுதியான பெரம்பூர்ல இருக்கிற ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, அதாவது ICFல இந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. ரயில் பெட்டி உற்பத்தியில முதன்மையான உற்பத்தி பிரிவா இந்த ICF இருக்கு. இங்க தயாரிக்கப்படுற ரயில் பெட்டிகள் Thailand, Burma, Taiwan, Vietnam, Nigeria உள்ளிட்ட பல நாடுகளுக்கு ஏற்றுமதியாகுது. ICFனால 2002 உருவாக்கப்பட்ட இந்த அருங்காட்சியகம் 6.25 ஏக்கர்ல பிரம்மாண்டமா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரயில் மியூசியம் குழந்தைகளை, மாணவர்களை கூட்டிட்டு வர்றதுக்கு மிகவும் அற்புதமான இடமா இருக்கு. இங்க ஆங்கிலேயர் காலத்துல பயன்படுத்தின ஸ்டீம் இன்ஜின், பழைய ஊட்டி ரயில்வே பெட்டிகள், பிரிட்டன், ஸ்காட்லாந்து, USA ரயில் மாதிரிகள், சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் வடிவமைக்கப்பட்ட ரயில்கள்ல இருந்து இப்போ இருக்கிற வந்தே பாரத் ரயில் வரைக்கும் இந்த ரயில் கடந்து வந்த பாதையை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கும் வகையில இந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. முன்னாடி யூஸ் பண்ண ரயில்வேக்கான கருவிகள், ரயில் டிக்கெட்டுகள் போன்ற பல விஷயங்கள் 5 இன்டோர் கேலரிஸ்லையும் 33 அவுட்டோர் எக்ஸிபிட்ஸ்லையும் வச்சிருக்காங்க. ரீசைக்கிளை ப்ரொமோட் பண்ற விதமா ICFல மிச்சமாகிற வேஸ்ட் எல்லாத்தையும் பல வடிவங்கள்ல மயிலாகவோ பெண் உருவமாகவோ அற்புதமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த வகையில டாய் ட்ரெயின் எனப்படும் பொம்மை ரயிலும் இங்க இருக்கு. இதுல ரயில் அறிமுகமான காலகட்டத்துல ரயில் எப்படி இயங்கி இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மணி அடிச்சுக்கிட்டே சிவப்பு பச்சை விளக்கு காட்சிப்படுத்திக்கிட்டு 1 கிலோமீட்டர் வரை ஓட்டி சென்று நம்மளை உற்சாகப்படுத்துறாங்க.
எங்களோட மியூசியத்தில் வந்துட்டு அருங்காட்சியகத்தில் வந்துட்டு எப்படி இதை வந்து பாதுகாக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு எக்ஸிபிட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கன்சர்வேஷன் பெயிண்டிங் அதெல்லாம் பண்ணுறோம். இது தவிர வந்துட்டு இந்த மியூசியம் வந்துட்டு நிறைய பழைய மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. அது வந்துட்டு ஸ்கூல் சில்ட்ரன்லாம் வரும்போது, காலேஜ் பசங்கள்லாம் வரும்போது அவங்க இது பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்துட்டு இந்த இடத்துல தான் இருக்குது.
இதை தாண்டி art gallery, selfie point, food courts, 90 இருக்கைகளை கொண்ட மூவி தியேட்டர், ரிலாக்ஸ் பண்ண சீட்டிங் அண்ட் பிளே கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ்னு ஒரு நல்ல ஸ்னிக் ஸ்பாட்டாகவும் ரயில்வே குறித்த வரலாறு தெரிஞ்சுக்கிற விதமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கல்வியோட சேர்த்து உற்சாகம் அளிக்கும் வகையில ICFனால எடுத்த முயற்சி பயனுள்ளதாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு வெவ்வேறு விதமான அருங்காட்சியகங்களையும் டிஜிட்டல் உலகிலும் அவையின் முக்கியத்துவத்தை நம் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து சென்று நம் பாரம்பரியத்தை நல்முறையில் பராமரித்து பாதுகாப்போம். இந்த மாதிரி அருங்காட்சியகங்கள் நம்மளோட பழங்காலத்தை உணர வைக்கிறதுக்கு ஒரு முக்கிய இடமா இருக்கு. ஒளிப்பதிவாளர் சுரேஷ்குமாருடன் கீர்த்தனா.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.